Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்ஆர் தமிழ் டிவி.
ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் இருந்தான். அவனுக்கு இரண்டு சகோதரர்கள், சிங்கமுகன், தாரகாசுரன். மூவரும் கடும் தவம் செய்தார்கள். பிரம்மதேவன் முன் நின்று, எங்களை யாரும் கொல்ல முடியாத வலிமை கொடு என்றார்கள். பிரம்மன் சிரித்தார். சரி, ஆனால் சிவபெருமானின் மகனால்தான் உங்களை வெல்ல முடியும் என்றார். அந்த வரம் கேட்டதும் மூவரும் பெருமையுடன் உலகையே தங்களின் ஆட்சிக்குள் கொண்டனர். இந்திரன் தன் சிம்மாசனத்தை இழந்தான். தேவர்கள் ஓடிப்போனார்கள். அனைத்தும் இருளில் மூழ்கியது. தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து கைலாய மலையிலே போயினர். அங்கு சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். பரமசிவா, எங்களை காப்பாற்றுங்கள், சூரபத்மன் எங்கள் உலகை அழித்து விட்டான் என்று கண்ணீர் விட்டனர். அப்போது சிவன் கண்களைத் திறந்தார். அவரது நெற்றியிலிருந்து ஒரு தீப்பொறி பாய்ந்தது. அந்த தீ வெள்ளம் போல வானத்தை கிழித்து பாய்ந்தது. அது அக்னி மற்றும் வாயு வழியாக இறுதியில் ஹிமவான் மலையில் உள்ள சரவண பொய்கையில் விழுந்தது. அந்த பொய்கையில் ஆறு தீப்பொறிகள் விழுந்தன. அவற்றை கார்த்திகை தேவியர், அதாவது ஆறு தெய்வக்கன்னியர்கள் பராமரித்தனர். பின்னர் அவை ஒன்றிணைந்து ஒரு பிரம்மாண்டமான குழந்தை உருவானது. ஆறு முகங்களுடன் பன்னிரண்டு கைகளுடன் சிவபெருமானின் ஒளியால் விளங்கியவனாக. அவன்தான் முருகன். அவன் கண்களில் தீபம் போல ஒளி, முகத்தில் தெய்வீக அமைதி. அவன் வளர்ந்த பின் சிவபெருமான் தன் கையில் இருந்த வேலை அவனுக்கு கொடுத்தார். மகனே, இந்த வேல் உன் அறிவின் ஒளி, இதுவே உன் வெற்றியின் ஆயுதம் என்றார். முருகன் மலைகளை கடந்து கடலை விட்டு சூரனின் கோட்டைக்கு வந்தார். அங்கு பெரும் யுத்தம் தொடங்கியது. சூரன் கத்தினான், முருகா, நீ ஒரு குழந்தைதான், என்னை வெல்ல நினைக்கிறாயா? முருகன் சிரித்தார். அகங்காரம் கொண்டவன் எப்போதும் கண்ணை மூடிக்கொள்ளுகிறான். அதற்கு பிறகு யுத்தம் கொந்தளித்தது. வானம் முழுவதும் ஆயுதங்களின் ஒலி, பூமி அதிர்ந்தது. சூரன் மலை போல மாறினான், கடல் போல மாறினான், மயில் போல, யானை போல மாறினான். முருகன் ஒவ்வொரு மாயையையும் வேலை கொண்டு அழித்தார். இறுதியில் சூரன் ஒரு பெரிய மயிலாக மாறினான். முருகன் அவனை அடக்கி வேலை அவன் நெஞ்சில் தொடங்கினார். அந்த நொடியிலேயே சூரனின் அகங்காரம் உடைந்தது. அவன் வணங்கி, பெருமாளே, என்னை அழிக்காதீர், உன் அடிமையாக இருக்கட்டும் என்றான். முருகன் சிரித்தார். நீ வன்மையால் வந்தாய், ஆனால் இன்று தாழ்மையால் வென்றாய். நீ என் வாகனமாக இருப்பாய்.
அந்த நாளிலிருந்து சூரபத்மன் மயிலாகி முருகனின் வாகனமானான். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் சூரசம்ஹாரம் திருவிழா நடத்தப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் வந்து சூரனை அடக்கும் காட்சி நிகழ்த்தப்படுகிறது. அதை பார்க்கும் பக்தர்கள் எல்லோரும் வேல் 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 முருகா என்று முழங்குகிறார்கள்.